மலேசிய பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைப்பது குறித்து இருநாட்டு அரசுகளும் முடிவெடுத்துள்ளதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இந்தியா வந்துள்ள மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வர் பின் இப்ராஹிமுடன் புதுதில்லியில் பேச்சுவார்த்தை நடத்திய பிரதமர் narendramodi கூட்டு செய்தியாளர்கள் சந்திப்பின் போது இதனை தெரிவித்தார். உணவு பாதுகாப்பு, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். நிதிநுட்பம், குறை கடத்திகள், பாதுகாப்பு தொழில்துறை, செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை அதிகரிப்பது அவசியம் என பிரதமர் வலியுறுத்தினார். இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையே பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக அவர் கூறினார். இந்தியாவின் UPIயை மலேசியாவின் பே நெட்டுடன் இணைப்பது குறித்த பணியை இரு நாடுகளும் தொடங்கும் என்று narendramodi கூறினார். இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதம் ஆகியவற்றை வெகுவாக குறைக்கும் வகையில் துல்லியமான வானிலை முன்னெச்சரிக்கை அமைப்பை உருவாக்க வேண்டியது அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் 2023ஆம் ஆண்டுக்கான தேசிய புவி அறிவியல் விருதுகள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இதில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு கனிம கண்டுபிடிப்பு, ஆய்வு சுரங்க தொழில்நுட்பம், கனிம பலன், நிலையான கனிம மேம்பாடு உள்ளிட்டவற்றில் சிறப்பான பங்களிப்பை வழங்கியவர்களுக்கு தனிநபர் மற்றும் குழு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். வாழ்நாள் சாதனைக்கான தேசிய புவி அறிவியல் விருது பிரபல விஞ்ஞானி தீரஜ் மோகன் பானர்ஜிக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிலச்சரிவுகள், வெள்ளப்பெருக்கு ஆகிய பேரிடர்களால் ஏராளமானோர் உயிரிழப்பதை சுட்டிக்காட்டினார். மருத்துவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அளவில் பணிக்குழு ஒன்றை உச்சநீதிமன்றம் அமைத்துள்ளது. கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கை விசாரித்து வரும் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு மருத்துவர் கொலை மற்றும் பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்கில் இடைக்கால அறிக்கையை பணிக்குழு 3 வார காலத்திற்குள் அளிக்க வேண்டும் என்றும் இறுதி அறிக்கையை 2 மாத காலத்திற்குள் வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. நாடு முழுவதும் உள்ள மருத்துவர்களை கொண்ட தேசிய பணிக்குழுவை உச்சநீதிமன்றம் அமைத்துள்ளது என்றும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான விதிமுறைகள் குறித்து பரிந்துரைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தலைமை நீதிபதி கூறினார். கொல்கத்தா கொலை சம்பவம் குறித்து CBI விசாரணை மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்டது. உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான 3 நீதிபதிகள் அமர்வில் இன்று விசாரணை நடைபெற்றது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் இந்த கொலை வழக்கில் தாமதமாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
பொது வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு ஒரு முக்கிய அம்சம் என பிரதமர் narendramodi கருதுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். நேரடி பணி நியமனம் என்பது அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சமூக நீதி, சமத்துவம் ஆகிய கொள்கைகளுடன் இணைந்த வகையில் இருக்க வேண்டும் என்று பிரதமர் கருதுவதாக அமைச்சர் கூறியுள்ளார். ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்த தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் அரசு பணிகளில் தங்களது உரிமையை பெறும் வகையில் சமூக நீதியை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்று அமைச்சர் கூறியுள்ளார். சமூக நீதியை உறுதி செய்வதில் பிரதமர் தீர்மானத்துடன் இருப்பதால் துறைக்கு ஒரு பதவி என்ற வகையில் நேரடி நியமனம் என்பது வரையறுக்கப்பட வேண்டும் என்றும், இந்த நியமனத்தில் இடஒதுக்கீட்டிற்கு இடமில்லை என்ற அம்சம் குறித்து ஆய்வும் சீர்திருத்தமும் செய்ய வேண்டியது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தேர்வாணையம் கடந்த 17ஆம் தேதி வெளியிட்ட விளம்பரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் இயக்குநர் மற்றும் துணை இயக்குநர் போன்ற பணிகளுக்கு நேரடி நியமனத்திற்கான விளம்பர அறிவிக்கையை UPSC அண்மையில் வெளியிட்டிருந்தது.
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நாணய வெளியீட்டு விழா அரசியலுக்கு அப்பாற்பட்ட அரசு விழா என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசு வளர்ச்சியை வேகப்படுத்தும் வகையில் உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழா அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒன்று என்றும் குறிப்பிட்டார். மேற்கு வங்கம் மாநிலத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த அமைச்சர், கிருஷ்ணகிரியில் பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்திற்கு காரணமான குற்றவாளிகளுக்கு அரசு கடுமையான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மாவீரர் பூலித்தேவனின் படையின் தளபதியாக திகழ்ந்தவர் என்றும் எதையும் தனித்து துணிச்சலுடன் எதிர்கொண்டவர் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். ஆங்கிலேய படையை எதிர்த்து பூலித்தேவரோடு இணைந்து தலைமை தாங்கி போராடி வெற்றி கண்டதை நினைவு கூர்ந்துள்ளார். வீரத்தின் விளைநிலமான தமிழ் மண்ணில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி சுதந்திர போரில் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து தன்னந்தனியே பகைவர்களை வென்ற மாவீரன் ஒண்டி வீரன் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார்.